ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் கண்களில் வழியும் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? என்னுடைய நிலைமை ஏன் இப்படி இருக்கிறது என்று மனதில் முழுவதும் கேள்விகளாலும் குழப்பங்களாலும் நிறைந்திருக்கும் ஒரு விஷயத்தை சரிப்படுத்தவும் தான் என் நெற்றி குங்குமத்தை உன்னை தொடச் சொன்னேன். இப்பொழுது எல்லா விஷயத்தையும் உனக்கு புட்டு புட்டு தெளிவுபடுத்தட்டுமா? உன் மனதில் இருக்கும் வேதனைகளை என்னிடம் கொடுத்துவிட்டு இப்பொழுது நான் உனக்கு கொடுக்க போகும் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னை கடவுளாக பார்க்காமல் உன் அன்னையாக பார் குழந்தையே. உன் உறவாக பார்த்தால்தானே நான் உனக்கு துணையாக வந்து நிற்க முடியும். நீ கஷ்டப்படுவதற்கும் மீள துன்பத்தில் மாட்டி முழிப்பதற்கு காரணம் என்னவென்பதை நான் சொல்லட்டுமா? என்னதான் உன் வாழ்க்கையில் நீ தைரியமாக இருந்தாலும், துணிவாக எல்லா பிரச்சனையும் எதிர்கொண்டாலும் கூட உன் மனதிற்குள் பல சமயங்களில் தேவையில்லாத பயமும் பதற்றமும் கலக்கமும் மயக்கமும் இருக்கத்தான் செய்கிறது. தேவையில்லாத விஷயங்களுக்கு எல்லாம் பெரிதாக நினைத்து பயப்படுகிறாய். என்னவாகுமோ ஏதுவாகுமோ என்று கலக்கம் அடைகிறாய். தேவையில்லாத விஷயங்களுக்கு எல்லாம் மயக்கமும் அடைகிறாய். இது எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. இந்த பிரச்சனைகளால் இது நாள் வரை நீ கஷ்டப்பட்டது எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கிறேன். என் சம்மதம் இல்லாமல் மரணம் கூட உன்னை நெருங்க முடியாது. அது சேர்த்தே நான் நிகழ்த்தப் போகிறேன் என்று நம்பு. தைரியமாக முன்னேறிச் செல்வேன் என்று முடிவு எடுத்தால், இப்பொழுது அந்த முடிவு உனக்குள் வந்தால் இப்பொழுது அந்த முடிவு உனக்குள் வந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத அளவில் சந்தோஷமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிரந்தரமாக கிடக்கும். நீ எதிர்பார்த்து நினைக்காத யோசிக்காத ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்துவேன். இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். இனிமேலும் உன் வராகி அன்னை உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு தேவையில்லாத பயத்தையும் தேவையில்லாத தயக்கத்தையும் தேவையில்லாத கலக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு.
என்னுடைய அன்பு குழந்தையான உன்னுடனேயே நான் இருக்கப் போகிறேன். பல ஆச்சரியங்கள் உன்னிடம் வந்து சேர தயாராக காத்திரு. இனிமேல் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடந்து முடியும். அதற்காகவே எனது கண்களுக்குள் உன்னை வைத்து பாதுகாக்கிறேன். பிறகு நீயே கண் கலங்குகிறாய். நீ எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று சந்தோஷப்படு. உன் வாராகி அன்னையை மீறி எதுவும் யாருக்கும் தீங்காக தவறாக நடக்காது. என் எனக்கென்று யாருமே இல்லை என்று எண்ணத்தை மட்டும் உன் மனத்தில் இருந்து அழித்துவிடு. நான் எப்பொழுதும் உன்னுடன் தானே இருக்கிறேன். இனிமேலும் உன்னுடன் தான் இருப்பேன். இனி உனக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். சரியான நேரம் வரும்பொழுது உன் தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். நடந்து முடிந்ததை பற்றி கவலை கொள்ளாதே. உன்னை விட்டு விலகிச் சென்ற ஒன்று மிக விரைவில் உன்னை வந்து சேர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. என் மீது நம்பிக்கை வைத்தால் என் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிச்சயம் நடக்கும். நான் சொல்லும் வாக்கு எல்லாம் ஒரு பொழுதும் பொய்யாக போகாது. உன்னுடைய வாழ்க்கையும் வலிகளையும் உணர்வுகளையும் உன்னுடைய சிந்தனைகளும் யோசனைகளும் சில உறவுகள் உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று கண்ணீர் வடிக்காதே. எவருக்கு எப்படி உன்னை புரிய வைக்க வேண்டுமோ அதே வழியில் சென்று அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ சந்தோஷமாக இரு. நான் உன்னுடன் இருக்கும் வரை இனி உனக்கு தோல்வியும் கஷ்டமும் துன்பமும் வராது. உன் எதிர்காலத்தை நானே பார்த்து பார்த்து உருவாக்கிவிட்டேன். இனி ஒரு நல்ல செய்தியும் நல்ல நிகழ்வும் கூட உன் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என உன் தேவைக்காகத்தானே என்னை முதல் முதலில் நாடி வந்தாய். நிச்சயம் உன் தேவைகளை நான் நிறைவேற்றுவேன். உன்னை பாடாய் படுத்தி கொண்டிருக்கும் இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையானதை நீ மனதில் நினைத்ததையும் நிச்சயம் நடத்தி கொடுக்கிறேன். நான் உன்னுடனே இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். நீ ஏற்கனவே என்னை உணர்வதில் முதல் படியை கடந்து விட்டாய். இனி படிப்படியாக நான் உடன் உன்னுடன் இருப்பதை நீ உணர்வாய். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என இனி நீ வருத்தப்படும் சூழ்நிலையே வராது. ஏனெனில் அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்ய போகிறேன்.
கள்ள கபடம் இல்லாத உன்னுடைய நல்ல உள்ளத்திற்கு செல்வமும் கல்வியும் வெற்றியும் வீரமும் அறிவும் ஞானமும் எல்லாவற்றையும் அள்ளித்தரப்போகிறேன். உன் பல நாள் சொந்தங்கள், உன் பல நாள் சோகங்கள் எல்லாம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. எப்பொழுது என் நெற்றி குங்குமத்தை தொட்டாயோ அந்த நொடியிலிருந்தே உன் கஷ்டங்களும் சோகங்களும் வேதனைகளும் தீர்ந்து போய் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வர தொடங்கிவிட்டது. இனி நல்ல நல்லதோ நல்லதோடும் ஆரோக்கியமான செல்வ வளத்தோடும் மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழ்வாய் என என் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுக்கிறேன். நீ நினைத்தது எல்லாம் நிச்சயம் நடக்கும். உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கி தருகிறேன். உன்னை வழி நடத்துபவள் உன் வராகி அன்னை நான் அல்லவா? அனைத்தையும் சரி செய்வேன் என்று நம்பிக்கை வை. என் மீது செலுத்துகிற அன்பை கண்டு உன் இதயத்திற்குள் நானே வந்து அமர்ந்து விட்டேன். உன்னுடைய கஷ்ட காலத்திலும் உனக்கு தேவைப்படும் சமயத்திலும் யார் உன்னுடன் இருந்தாலும் யார் உன்னுடன் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நீ வருத்தப்படாதே. உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். உன் மனதில் இருக்கும் பதற்றத்தை நீக்க நான் இருக்கிறேன். ஏன் நீ பதற்றப்படுகிறாய்? எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். தோல்வி அடைந்தாலும் கூட துவண்டு போகாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன். பிறகு எதற்கு உனக்கு பயம்? இப்பொழுது உன் வாழ்க்கை சூழ்நிலையில் உனக்கு சாதகமாக எதுவும் நடக்கவில்லை என்றாலும் சரி, இனி வரும் காலங்களில் உனக்கு சாதகமாக நடக்கும். உனக்கு மகிழ்ச்சியை, அதாவது உனக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை ஏமாற்றியவர்களிடம் தைரியமாக போய் சொல்லிவிடு. இனி இனிதான் என்னுடைய கடைசி ஏமாற்றம், இதுதான் என்னுடைய கடைசி ஏமாற்றம். இனி நான் யாரிடமும் ஏமாறும் கோழையாக இருக்க மாட்டேன். எதிர்பார்த்தது எல்லாம் பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக சக்திசாலியாக நான் மாறிவிட்டேன் என்று சொல்லித்தான் பாரேன். உன் ஆசைகள் எல்லாம் இப்பொழுது நினைவாகப் போகிறது. உன் வாழ்க்கையில் நல்ல திட்டத்தை நான் ஏற்படுத்தப் போகிறேன். எல்லா ஆபத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் எனது அருளால் நீ காப்பாற்றப்படுவாய். யார் உன்னை வெறுத்த நினைத்தாலும் நீ கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கிறேன். என்னை நம்பியவர்களுக்கு நான் ஒரு பொழுதும் தேர் தோல்வியை பரிசாக அளித்தது கிடையாது. நம்பிக்கையோடு இரு, உனக்கு மகிழ்ச்சியை நான் தருகிறேன். உன்னை தேடி உன் இல்லம் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ தயாராக இரு. நீ நீண்ட நாளாக நினைத்த ஒன்றை நான் உனக்கு நடத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.